தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏமாற்றமும் மன வலியோடு சீமான் பகிர்ந்துள்ள ஒரு நிகழ்வு குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். இந்த அறிக்கை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய வலி அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா ஈழத்தமிழ் சொந்தங்களுக்காக வந்து குடியுரிமை அளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு நேற்று வந்ததை எல்லாரும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இது என்ன சத்திரமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதற்கு பதிலாக நம்மக்கிட்ட நிறைய கேள்வி இருக்குது. அதற்கு முன் அண்ணன் சீமான் அவர்கள் பதிந்துள்ள அந்த அறிக்கையை நம்ம முதல்ல பார்த்துருவோம். இனவெறி சிங்கள ஆட்சியாளர்களால் ஈழ தாயகத்தில் நிகழ்த்தப்பட்ட கொடும் தாக்குதலிலிருந்து தப்பி உயிர் வாழ தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்து பல ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் நம் சொந்தங்களுக்கு குடியுரிமை வழங்க உத்தரவிடக் கோரிய மனுவினை இந்திய உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்திய நாட்டில் குடியுரிமை கேட்க உங்களுக்கு இங்கே என்ன உரிமை இருக்கிறது, வேறு நாட்டிற்கு செல்லுங்கள் என்ற உச்சநீதிமன்றத்துடைய அந்த வார்த்தை மிகுந்த வலியை தருகிறது. தமிழ் மக்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாம பத்து கோடி தமிழர்கள் நாங்கள் நிலைத்து வாழ்கின்ற பெருத்த நிலப்பரப்பாம் தமிழ்நாடு இந்திய ஒன்றியத்தில் இருக்கிறது என்பதை விடவும் என்ன உரிமை அவர்களுக்கு வேண்டும்? இந்திய மாநிலங்களே வரி அதிகம் செலுத்தி நாட்டின் வளர்ச்சியிலும் ஒன்றிய அரசுடைய வருமானத்திலும் பெருமளவு பங்களிப்பு செய்யும் தமிழர்கள் நாங்கள் இந்த மண்ணில் இன்னமும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம் என்பதை தவிர அவர்களுக்கு என்ன உரிமை வேண்டும்? தமிழர்கள் நாங்கள் செலுத்தும் வரிப்பணம் மூலம் என் மொழி புரியாத என் இனமல்லாத யார் யாரோ உரிமை பெற்று இந்த நாட்டில் வாழும்போது எங்கள் தொப்புள் கொடி சொந்தங்களுக்கு அந்த உரிமை இல்லையா? சீன நாட்டின் ஏதோ ஒரு மூலையிலிருந்து வந்த திபெத்தியர்களுக்கு இங்கு வாழும் உரிமை உண்டு. இந்திய நாட்டின் அவர்களுக்கு எண்ணற்ற வசதிகளை செய்து வாழ்விக்கும் போது அவர்களை நோக்கி எழுக்கப்படாத இது என்ன சத்திரமா என்ற கேள்வியை எம் சொந்தங்களை பார்த்து குடியுரிமை கேட்கும்போது எழுகிறது என்றால் ஏன்? இதே கேள்வியை பாகிஸ்தானிடமிருந்து வருகிற இந்துக்களிடமோ சீனாவிலிருந்து வரக்கூடிய திபெத்தியனிடமோ நீங்கள் கேட்டுவிட முடியுமா? அடிமைப்படுத்தி ஆண்ட பல ஐரோப்பிய நாடுகள் கூட அடைக்கலம் தேடி ஏதிலியாய் வந்த தமிழர்களை இந்தியாவின் சீக்கியர்கள் உள்ளிட்ட லட்சக்கணக்கான ஆதரவற்ற உலக அரசியலை அள்ளி அரவணைத்து குடியுரிமை முதல் அரசியல் வரை பல துறைகளில் பங்கேற்க அனுமதியும் வழங்குகிறது. அவர்களை விடவும் தங்கள் தந்தையர் நாடென நம்பி வந்த தமிழ் மக்களை காக்க அதிக பொறுப்பும் கடமையும் வரி செலுத்தி வாக்கு செலுத்த நேசித்து நிற்கும் இந்த நாட்டில் இருப்பவர்களுக்கு இல்லையா? வேறு நாட்டிற்கு செல்லுங்கள் என்கிறீர்கள். உலகில் உள்ள எல்லா நாடுகளும் இதேபோல் சத்திரமா என்ற கேள்வியை எழுப்பினால் அகதியான மக்கள் எங்கே செல்வது, எங்கே வாழ்வது? இதில் எங்கே இருக்கிறது மனித உரிமை? எங்கே இருக்கிறது மானுட அறம்? புத்தனும் காந்தியும் போதித்தது இதைதானா? அசோகரின் தர்ம சக்கரத்தை கொடியிலும் இந்திய தேசப்பிதாவான காந்தியை கொண்டிருக்கும் நாடு இப்படி செய்வது முறைதானா? இது நாட்டின் சட்டம் நீதி என்றால் அதில் எங்கே இருக்கிறது மானுட நேயம்? இத்தகைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தால் நேபாளத்தில் பிறந்த புத்தர் புத்த கயாவுக்கும் குஜராத்தில் பிறந்த காந்தி தென்னாப்பிரிக்காவிற்கும் சென்றாக முடியுமா? ஈழத் தமிழர்களுக்கும் இந்திய நாட்டிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றால் தாயக விடுதலை போராட்டத்தை அழித்தொழிக்க இந்திய பெருநாடு அமைதிப்படையை அனுப்பியது ஏன் என்ற கேள்விக்கு இந்த நாட்டு நியாயவான்கள் பதில் சொல்ல முடியுமா? பிறக்க ஒரு நாடு, உயிர் பிழைக்க ஒரு நாடு என்று அரசியல் காரணங்களால் அகதியாக்கப்பட்ட மனிதர்களுக்கு குடியுரிமை வழங்க மறுப்பீர்களானால் அவர்களிடம் குடிகொள்ள தனித்திறமைக்கு என்ன மதிப்பு உள்ளது? என்ன அங்கீகாரம் உள்ளது? அதனை தடுத்து மனித உரிமைக்கு எதிரானது இல்லையா? அகதி என்பதற்காக தனித்திறனை, விடாமுயற்சியை, கடும் உழைப்பை, வாழ்க்கையின் லட்சியத்தை அழிப்பது மனிதத்திற்கே எதிரானதில்லையா? அகதியாக்கப்பட்டது அவர்கள் குற்றமா? அகதியாக்கிய நாட்டில் அவர்கள் பிறந்தது குற்றமா? அல்லது அடைக்கலம் தேடி இந்த நாட்டை நம்பி வந்தது குற்றமா? அகதியாக்கப்பட்ட காரணத்திற்காக இந்த நாட்டில் பிறந்த அவர்களது பிள்ளைகளும் கூட மருத்துவம் உள்ளிட்ட உயர்கல்வி, வெளிநாட்டில் போ பங்கேற்பது உள்ளிட்ட வாய்ப்புகள் வழங்கப்படாது எந்த வகையில் நியாயமாகும்? இதுதான் இந்த நாடு கட்டிக்காக்கும் தர்மமா? இந்திய குடியுரிமை இல்லாத ஒற்றை காரணத்துக்காக திருச்சியில் வாழ்ந்து வரும் நீச்சல் வீராங்கனை அன்பு மகள் தனுஜா உள்ளிட்ட எத்தனை நம் சொந்தங்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கிறார்கள் என்பதை எண்ணும்போது எனக்கு இரத்த கண்ணீர் வருகிறது. பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பண்பாட்டையும் நாகரிகத்தையும் தன்னகத்தே கொண்ட உலகிற்கு அன்பையும் அறத்தையும் கற்பித்த ஞானிகள் பலர் வாழ்ந்த நாடு இது. நம்மை போல இரத்தமும் சதையும் உயிரும் உணர்வும் கொண்ட சக மனிதர்களிடம் இப்படி வெறுப்பு காட்டி விரட்டுவது முறைதானா? அவர்கள் தமிழர்கள் என்பதற்காக இந்த கூடுதல் சலுகையும் இந்த நாடு தர வேண்டும். குறைந்தபட்சம் மனிதர்கள் என்பதற்காக மனிதநேயத்தோடு நடத்தலாம் அல்லவா? இந்திய பெருநாடு தமிழ் சொந்தங்களை மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் அடைக்கலம் தேடி வாழ்ந்து வரும் அத்தனை மக்களுக்கும் குடியுரிமை வழங்காவிட்டாலும் கல்வி, விளையாட்டு, அறிவியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தங்களுக்குள்ள தனித்திறனை வெளிக்காட்ட உதவும் வகையில் இரட்டை குடியுரிமை, தற்காலிக குடியுரிமை, சிறப்பு குடியுரிமை என்ற பெயரிலாவது அவர்களுக்கு தங்களுடைய தனித்திறனை அடையாளப்படுத்தவும் உலக அரங்கில் அங்கீகாரம் பெறவும் அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே கோடிக்கணக்கான ஏழை மக்களின் இறுதி நம்பிக்கையாக திகழும் இந்திய உச்சநீதிமன்றம் ஈழத்தமிழ் சொந்தங்களை முற்றுமுழுதாக குடியுரிமை வழங்க முடியாது என்ற தனது தீர்ப்பினை மறுசீராய்வு செய்து குறைந்தபட்சம் தற்காலிக சிறப்பு குடியுரிமை அல்லது இரட்டை குடியுரிமையாவது வழங்க வேண்டும் என உத்தரவிட்டு தமிழர்களுடைய அந்த மனவலியை போக்க வேண்டும் என செந்தமிழன் சீமான் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அவர் கேட்டுள்ள அத்தனை கேள்விகளையும் மொத்தமாக அப்படியே பதிவு செய்திருக்கேன். உங்களுக்கு இதில் நியாயம் இருக்கா இல்லையா என்று உங்கள் மனதில் தோன்றுவதை அப்படியே பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்கள்.